தேசிய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நிலைநிறுத்தியிருக்கிறார்கள் என்பதனையும், இந்த தேர்தலில் நான் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற சூழல் சதி எப்படி உருவானது என்பதனை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். அப்படித்தான் நான் சுயேட்சை வேட்பாளராக தேர்தல் களத்திலே நிறுத்தப்படுகின்ற இந்த சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நல்ல பல கட்சிகள் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இயக்கம், வீர வன்னியர் இயக்கம், படையாட்சி மக்கள் நல இயக்கமும் சேர்ந்து ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாரிவேந்தர் அவர்கள் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, ஏ சி சண்முகம் அவர்கள் தலைமையிலான புதிய நீதி கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் டாக்டர் சேதுராமன் தலைமையிலான மூவேந்தர் முன்னேற்ற கழகம், திருமாறன்ஜி அவர்கள் தலைமையிலான தென்னாடு மக்கள் கட்சி, திரு செல்வகுமார் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசம் கூட்டணியில் இணைத்து ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் என்னை நிலைநிறுத்தியிருக்கிறார் என்பதை நான் நன்றி. வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது மூன்று சின்னங்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதில் ஒன்றை எங்கள் எனக்கு ஒதுக்குவார்கள். அப்படித்தான் நான் மூன்று சின்னங்களை குறிப்பிட்டேன். நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க அதுல நாமினேஷன்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். என குழப்பத்தை உண்டு கொண்ட வேண்டும் என்று அவர்கள் O Panneerselvam தான், நான் ஓ பன்னீர். மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னைத்தான் இரண்டு முறை முதலமைச்சராக நியமனம் செய்தார்கள். பனிரெண்டு வருடம் நான் கழகத்தினுடைய பொருளாளர், நிதி காப்பாளராக இருந்து நான் அந்த பதவியில் மாண்புமிகு அம்மா என்னை நியமிக்கும் போது இரண்டு கோடி ரூபாய் பற்றாக்குறை இருந்த நிலையில் மாற்றி பன்னிரண்டு வருடம் கழித்த மாண்புமிகு அம்மாவோட உதவியின் மூலம் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை வைப்பு நிதியாக மட்டும் நான் கழகத்தின் சார்பாக வைத்துவிட்டு வந்தேன். மூன்றாம் முறையாக சின்னம்மா அவர்கள் தான் என்னை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நியமித்தார்கள். அம்மா அவர்கள் வழக்குகள் விடுபட்டு வரும்போது நானாகவே சென்று தந்துவிட்டேன். சின்னம்மா அவர்கள் கேட்டார்கள், அதையும் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு ஆயாக வந்து விட்டேன். சின்னம்மா அவர்கள் இன்னொருவரை முதலமைச்சராக நியமனம் செய்தார்கள். அவர் எப்படி அந்த முதலமைச்சர் பதவியை பெற்றார் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். முதலமைச்சர் பதவி தந்தவரை அவர் எந்த மாதிரி அவமானமாக பேசினார் என்பதையும் நன்றாக தெரியும். அந்த பிரச்சனையில் நான் இப்போ உள்ளே நுழைய விரும்பவில்லை. சரி, தேர்தலுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்படுகின்ற நாள் வருகிறது. அந்த நாளில் நீங்கள் இப்போ ரொம்ப பிரியமாக சொன்னீங்களே சின்னம், சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க பாப்பா. உங்களின் வாழ்த்துக்களோடு உங்களுடைய வரமாக, இறைவன் தந்த வரமாக குழுக்களில் தான் எனக்கு பலாப்பழம் சின்னம் கிடைத்தது என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வண்டிகளை போகட்டும், வெளியே விட்டுருங்க. முக்கணியில் ஒரு கனி மா பலா வாழை நமக்கு கிடைத்திருக்கிறது. கனி, சுவையான கனி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வாழ்கின்ற மக்கள் நீண்ட நெடிய காலமாக குடிநீர் பிரச்சனை தாராளமாக சீராக அவர்களுக்கு கிடைப்பதில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. குடிநீர் ஆதாரங்களை உருவாக்கி இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்து ராமநாதபுரம் தொகுதி முழுவதும் குடிநீர் பிரச்சனையே இல்லை என்ற நிலையை உருவாக்கி குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு தீர்த்து வைக்கப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். இளைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய தொழில் வளம் இந்த பகுதியில் இல்லை. இந்த பகுதியில் சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் வரை மாண்பு பாரத பிரதமர் அவரிடம் எடுத்துச் சொல்லி வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற எண்ணத்தோடு இந்த பகுதி மக்களுக்கு விளைநிலங்கள் பாதிக்காத வகையில் தொழிற்சாலைகள் கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பதையும், நம்முடைய மீனவர் பிரச்சனை கச்சத்தீவு, கச்சத்தீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பாக நம்முடைய மீனவர் நண்பர்கள் கச்சத்தீவை சுற்றி எங்கு வேணாலும் நாட்டிக மைல் எங்கு வேணாலும் மீன்பிடி தொழில் செய்து வந்தார்கள். ஆனால் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் மத்தியில், மாநிலத்தில் திமுக இரண்டும் சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததன் அடிப்படையில், தவறான கொள்கையின் அடிப்படையில் தாரை வார்க்கப்பட்டது.
ஒரு நிலத்தை, ஒரு நாட்டிற்கு சொந்தமான நிலத்தை இன்னொரு நாட்டிற்கு தருகின்ற பொழுது லோக்சபாவும் ராஜ்யசபாவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி நிறைவேற்றப்படவில்லை. மாநில அரசுடைய ஒப்புதல் பெற வேண்டும். திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒப்புதல் தந்தாரா இல்லையா என்ற விவரம் டெல்லியிலே இப்பொழுது மாண்புமிகு பாரத பிரதமர் கையிலே கிடைத்திருக்கிறது. ஆதாரங்களை மறைத்துத்தான் அன்றைக்கு அந்த கச்சத்தீவு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதனை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள் பத்து தினங்களுக்கு முன்பாக. இப்பொழுது நம்முடைய இந்த கச்சத்தீவு பிரச்சனை, நம்முடைய மீனவர் சுதந்திரமாக சென்றார்கள், மீன் பிடித்தார்கள், கச்சத்தீவில் ஓய்வெடுத்தார்கள், வலைகளை காய வைத்தார்கள் என்ற நிலையெல்லாம் மாறி இலங்கை ராணுவம் தினந்தோறும் அவர்களுக்கு தொந்தரவு, பிடித்துக் கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறது, வலைகளை வீசி எறிகிறது கடலுக்குள்ள, இப்படி தொல்லைகளை துயர்களை தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்து பதினைஞ்சு நாளுக்கு முன்னால் கூட ஐம்பத்தி மூணு மீனவர்களை ஏழு போட்டுகளை கொண்டு போயிட்டாங்க. அப்ப நான் தங்கச்சி மடத்துக்கு போய் அவங்கள சந்தித்து பேசி, அங்கே இலங்கையில் செந்தில் தொண்டமான் என்பவர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவரும் தொலைபேசியில் பேசினேன். ஒரு இரு நாளில் அந்த இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள இருக்கின்ற வாய்தாக்கள் அவர்கள் அந்த ஐம்பத்தி மூணு விடுதலை செய்ய, அவர் மந்திரியாம் இருக்கிறார், கவர்னரமாக இருக்கிறார், விடுதலை செய்து செய்து கொள்கிறார் என்று சொல்லியிருந்தால் அதபடி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழு போட்டுகளை சில காலங்கள் கழித்து முறைப்படியாக அனுப்பி வைக்கிற வாக்குறுதியும் அவர் தந்திருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பெல்லாம் இலங்கையில் ராணுவத்தால் துன்பப்படுகிற பொழுது அப்பெல்லாம் நான் அறிக்கையின் மூலமாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் உடனடியாக கடிதம் எழுதி அவர்களை விடுவிப்பதில் நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற நிலையில் இல்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற நிலையில் கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமைகளை காக்கின்ற இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அடிப்படையில் பொதுவான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துதான் இருந்தேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்தை நினைவுறுத்தி, மக்களின் அடிப்படை தேவைகள் தெருவில் சாலைகளை உறுதியான சாலைகளாக போடுவதற்கும், தெருக்களில் சிமெண்ட் சந்தைகள் சந்தைகள் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும், சமுதாய கூடங்கள் உருவாவதற்கும், மகளிர் தாய்மார்களுக்கான பொது சுகாதார வளாகங்கள் உருவாக்கப்படுவதற்கும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க பாப்போம். பலாப்பழம். பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு பெரியவர்களே, தாய்மார்களே, எனக்கு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை.
பாரத பிரதமரின் பாசமான மழையா இருக்கும் இந்த மண்ணை மீட்க வாராரு. மீனவ உறவுகளின் வேதனைய புரிய வச்சு நேசக்கரம் கொடுக்க பன்னீரையா வாராரு. சூழ்ச்சி வளமின்னி சூத கம்பி இருந்தாலும் வீழ்ச்சி அடையாம வீறு வாராரு. பன்னீரையா வாராரு. எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம். தானே வாக்கு தந்த தமிழ்நாட்டின் கச்சத்தீவை தானே தலைவர் தானே மீட்டெடுக்க போறாரு. தண்ணீர் பிரச்சனைய சுத்தமாக தீர்த்து வைக்க தங்க தலைவர் இங்கே எழுச்சி கொண்டு வாராரு. தொகுதி முழுவதுமே சுற்றி வரும் தலைவரோட தகுதி அறியாம ஒதுக்கி வச்ச எதிரிகளை வட்டம் அடங்கும்படி ஊருக்கு தேர்தலில் சட்டம் நமக்கில்ல நடக்கிறத பாருங்களே. யாரு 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 இங்க ஜெயிக்கிறது யாரு? வேற யாரு நம்ம ஐயா ஓபிஎஸ் மாறு. யாரு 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 சின்னம் ஜெயிக்கும் கூறு. தாறுமாறு வெற்றி தரும் பலாப்பழம் பாரு. இந்த சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம், இந்த சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம். தென்னாட்டு பெருமைக்காக தன்மான அம்மாவின் ஆசையெல்லாம் உண்மையான அன்பால ஆசை மக்களோட முதல்வருங்க.
போன் மட்டும் கொடு ப்ரோ.
நம் நாட்டு பெருமைக்காக நாம போட்டி போட்டோங்க. உரிமைக்கு குரல் கொடுக்கும் தலைவர் ஐயா ஓபிஎஸ் ஜல்லிக்கட்டு நாயகர். உரிமைக்கு குரல் கொடுக்கும் தலைவர் ஐயா ஓபிஎஸ் ஜல்லிக்கட்டு நாயகர். எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், எங்க சின்னம் பலாப்பழம், நமது சின்னம் பலாப்பழம்.
போலாம் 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 போலாம். போலாம் போலாம்.
போலாமா போலாமா கீழே கீழே.
வண்டி நின்னுச்சு.